ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஏதாவது டிஃபனில் நிறைய பண்ணிச்சு எங்க அம்மா.
இன்றைக்கி வந்து அன்ஃபாவோட snaks box பார்க்குறோம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, ஒரு நாள் கொண்டு போனால் போதும். அப்புறம் சனி ஞாயிறு வந்துட்டு லீவு. ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம ஆப்பிள் கட் பண்ணி போட்டிருக்கோம். லைட்டாக சுகர் தூவி இருக்குது. இது வந்து பொம்மை ஆப்பிள் மாதிரி கட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அது கலர் ஃபேட் ஆகுது. அப்போ இது வந்து சின்ன பூந்தி, இனிப்பு பூந்தி போட்டிருக்கோம். இன்னொரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீம் பிஸ்கெட்ஸ், அன்ஃபாவுக்கு பிடிச்ச மாதிரி எது அவளுக்கு வேணுமோ அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு snaks box ரெடி பண்ணிட்டோம். இதுதான் இன்றைக்கி அன்ஃபாவோட snaks box. ஏன் அன்ஃபா?
ம்
பின்ன இது அன்ஃபாவோட வாட்டர் பாட்டில். அவ்வளோதான். அன்ஃபா school க்கு கிளம்பிட்டா. சொல்லியிருத்தங்க school போயிட்டு வர சொல்லு.
school போயிட்டு வரேன்.
டாட்டா சொல்லு, இங்கே பார்த்து சொல்லு.
டாடா.
இப்போ இது இல்லாமல் வேறு என்ன snaks கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்ஃபாக்கு மண்டேலேருந்து லஞ்சும் ஸ்நாக்ஸும் ஏன் anfa ஃபுல் டே வைக்கிறாங்க. ஸோ என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சஜஷன் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.
Thank you.